வச்சுடுது. ஆனால் இந்த கட்டுக்குள்ள இடைகளை பிங்கலைன்றதை எல்லாராலையும் உணர முடியும். அந்த மூச்சு வருது போகுது. சுழுமுனைன்றதை உணர முடியாது இல்லையா? நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொன்னேன், பிரதோஷம் பிரதோஷம்னுட்டு இன்றைக்கி சிவன் கோயிலெல்லாம் ரொம்ப பிரபலியமாக இருக்குது, இருந்துட்டு போட்டோம், ஜனங்களுடைய நம்பிக்கை அது. ஆனால் பிரதோஷம்ன்றது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வருது இல்லையா? ஆனால் பிரதோஷம் பதினஞ்சு நாளைக்கு மூ ஒரு தடவை மனுஷனுக்கு வந்ததுன்னா கொச்சிட்டு காரியமே பண்ணிடுவாங்க. ஏன்னா இடைகளை பிங்களை தான் மாட்டினுடைய கொம்பு, சுழுமுனை தான் கடவுள். இந்த ரெண்டு கொம்புக்கும் நடுவில் இறைவன் நடனம் ஆடுறான், அதான் சுழுமுனை, இதுதான் பிரதோஷம். இதை உணர்ந்தால் தெரியும், உணராம போய் அடையாள பொருளையே பார்த்தானே தெரிய போறதில்லை. அப்போ இந்த மூணு நாடியில முக்கிய நாடி சுழுமுனை, தண்டு வடத்துல ஓடுது. இந்த தாமரை தண்டு இவ்வளோ கனம் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும் சுத்தி. அதை எடுத்துட்டு பழுக்குன்னு உடச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு நூல் வரும் இல்லையா? அந்த நூல் அளவு நம்ம முதுகு தண்டு வழி உச்சியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் ரெண்டு புட்டத்துக்கு நடுவில் கீழே வரைக்கும் அந்த தண்டு போகுது. அந்த தண்டுனுடைய வடம் ஓப்பனாக இருந்ததுன்னா இவனுடைய மூச்சாகப்பட்டது சர்ன்னு அங்கே போகும். ஆனால் கறியை துண்ணு, மீனை துண்ணு, கண்டதை துண்ணு, கொழுப்பு போய் அந்த சந்தை அடைச்சிடுச்சு. அடைச்சதால இவனுக்கு உலக விஷயம் மட்டும் தெரிஞ்சதை தவிர கடவுள் விஷயம் தெரியல. அப்போ இங்கே வந்த உடனே நம்ம என்ன சொல்லி தருவோம், இந்த அடைப்பை எடுக்கிறதுக்கு வழி சொல்லி தருவோம். இப்போ நம்ம கை இருக்குது, இப்படி வச்சுக்கிறோம், ஒன்றும் இல்லை, சூடு இல்லை, சாதாரணமாக. ஆனால் ரெண்டு கையும் உராஞ்ச சூடு ஏறும்.
சூடு வரும்,
அது மாதிரி இந்த இடைகளை பிங்கலையினுடைய சுழுமுனையினுடைய மூச்சு ஒன்னோட ஒன்று உராயும் போது அந்த முதுகு தண்டில் சூடு ஏறி அந்த கொழுப்பு கரைஞ்சி வெளியே வந்துடும். இது சயின்ஸ், ஆன்மீகமும் சயின்ஸ் தான், ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால தான் நான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பேன் ஒரு விஷயத்தை. சயின்ஸ் விஞ்ஞானி அவன் என்ன பண்ணுறான், ஞானி என்ன பண்ணுறான். சயின்ஸ் விஞ்ஞானி உலகத்தை படைப்பை தேடின்னுக்கிறான். இதை யார் படிச்சது, எப்படி படிச்சது, எப்போ படிச்சது, எந்த காலத்தில் வந்ததுன்னு அதை தேடுறான். ஞானி என்ன பண்ணுறான், படைச்சவனை தேடிங்கிறான். படைச்ச பொருளை விஞ்ஞானி தேடுறான். ஞானி என்ன பண்ணுறான், படைச்சவனையே தேடுறான். இந்த பிள்ளையார் கதை, முருகர் போய் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு மாம்பழம் இல்லாத ஏமாந்து பழனி கோச்சின்னு போட்டார் பாரு. அது மாதிரி பிள்ளையார் போய் உள்ளே சுற்றி போட்டு வரல, அந்த மாதிரி கதை ஞானி கதை. அஞ்ஞானி கதை அந்த மய முருகன் சுத்தின கதையாக போச்சு. அதனால் இந்த எழுபத்தி ரெண்டு நாடி நரம்புலையும் மூணு நாடி முக்கிய நாடி, அந்த முக்கிய நாடியில் தலையாய நாடி ஒன்று. இந்த தச வாயுக்கள் ஏங்கலைன்னு சொன்னால் தும்புல் வராது.
இந்த தசவாயுக்கள் இயங்கலைன்னா மலம் போகாது.
ம்.
தசவாயுக்கள் இயங்கலைன்னா சளி வராது.
ம்.
தசவாயுக்கள் இயங்கலைன்னா இந்த ஆகாரம் ஜீரணமாகாது.
ம்.
இப்படி தசவாயுக்களும் தசநாதமாகவும் இருந்து நம்ம உடலை இயக்குது. இது ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிற படம். இது இதனால தான் ஞானிகள் சொன்னான், அப்பா இது என்ன உடலுப்பா இது? அன்னமய கோஷம்.
ம்.
சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் இவனை காப்பாற்ற முடியாதுடா.
ஆமா.
அப்போ மனிதனை காப்பாற்றி நிற்கிறது எதிரானா சாப்பாடுறா, அதான்டா கடவுள்னா. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடுறா இது இல்லையா? ஒரு மாடு செத்து போனா தோல் எடுத்து மோளம் கட்டிடுவான். ஒரு நாய் செத்து போனா ஒன்று பண்ணிடுவான், நாடு செத்து போனா ஒன்று பண்ணிடுவான். எது செத்தாலும் உபயோகமாகும், ஆனால் இவன் உடல் மட்டும் உபயோகமாகாது இல்லையா?
ம்.
உபயோகம் ஆகாத உடலை இவன் உலகத்திலேயே அதிசய உடலா இவன் தான் நினைக்கிறான், அதுங்க நினைக்கிறதே கிடையாது. அதனால சொல்றான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தை நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடான், காயமே இது பொய்யடான். அதனால இந்த உடல் காயம்னா பொய். நம்ம என்ன சொல்றோம்? மெய் வாய் கண் மூக்கு செவி. அப்ப மெய்யின்னா என்ன அர்த்தம்? உண்மைன்னு அர்த்தம் இல்லையா?
ஆ.
அப்படித்தானேம்மா?
ஆமா.
மெய்யன்னா உண்மை தானே.
ம்.
ஆனா ஞானி என்ன சொல்றான்? நம்ம உண்மைன்னு சொல்றத பொய்தாதுன்றான்.
ம்.
ஆனா அவன் சொன்னது சரியா, நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னதுதான் சரியா இருக்குது. ஏன்னா நம்ம எதெல்லாம் மெய்யின்னு நினைச்சோமோ அதெல்லாம் அழிஞ்சு போகுது.
ஆமா.
அவன் அழிஞ்சு போறதெல்லாம் அவன் பொய்யின்னு சொன்னான். அழியாத பொருள் மெய்யின்னா. அதனால சொன்னான், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அது அழிவு இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கிறான்.
அப்ப நீங்க அறிவு மட்டும் இல்ல, ஞானத்த பத்தியும் நெறைய சொல்லி தர்றீங்க. அதெல்லாம் ஞானின்னு சொல்லலாங்களா?
நான் நான் அதெல்லாம் அந்த பேரே எனக்கு வேணாம்மா. ஏன் சொல்றேன்னா, கடவுள் வழி, கடவுள் எது, இந்த கடவுள் வழிக்கும் கடவுளுக்கும் இடையில நம்ம எப்படி வாழணும் அப்படின்னே தெரியாதவன் காசே குறிக்கோளாக வச்சுக்கின்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திராட்சம் போட்டு வரான்.
ம்.
வேணாம் வேணாம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திராட்சம் போட்டு வரான். என்ன பண்ண போகுது அது? அது வந்து கடவுள் வந்து அந்த உத்ராட்சத்தை என்னப்பா நீ இவ்வளோ உத்ராட்சம் போட்டு நீ தான் முதல்ல வா, நான் லைனில் போட்டு போகிறான், டோக்கனா அது சொல்லு.
இல்ல.
ஆனால் பட்டை பட்டையாக உடம்பெல்லாம் பூசிக்கிறான் விபூதி, நெத்தியில நீர் இடணும், அது நிஜம். ஆனால் உடம்பெல்லாம் எதுக்கு பூசிக்கிறான்னு எனக்கு தெரியாதும்மா, பூசிக்கிறான். ஆனால் கடவுளை பற்றி தெரியும்.
கடவுளை பற்றி உணர்ந்தவனுக்கு வந்து எந்த விதமான ஆடம்பரத்துக்கு அவன் அடிமையாகவே மாட்டான். கடவுளை உணராதவன் ஆயிரம் விஷயத்துல அடிமையாயிடுவான். எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். கடவுளை கண்டவனுக்கும் கடவுளை அனுபவிச்சவனுக்கும் எந்த ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக மாட்டான். அவன் அவனா இருப்பான், நான் நானா இருப்பேன்.
அப்ப நீங்க நீங்களா இருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
இருக்கணும் தான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் என்ன கூட வதனி கேட்டாங்க, சாமி ஏழு கோடி பேர் உங்களை கடவுளாக கும்பிட்டுன்னுக்குறாங்க, உங்களுக்கு அந்த புகழை பற்றி மனசில் எதுவும் மாறலையான்னு. என்னை புகழறாங்கன்னு நான் நினச்சா தான் அது வந்து என் மனசில் போகிறோம். நான் சொல்ல வேண்டியது என் கடமையை சொல்லின்னுக்கிறேன். அவன் புகழ்ந்தா எனக்கு என்ன, புகழ்னா எனக்கு என்ன அப்படி நினைக்கும் போது அந்த புகழில் நான் மாட்டிக்கல. ஏன்னா போதை இருக்குது தெரியுமா, அது மதுவில் மட்டும் இல்லை, போதை மங்கையில் இருக்குது, போதை மதுவில் இருக்குது, போதை புகழில் இருக்குது, போதை பணத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஒரு விதமான போதைகள். இந்த போதைகள் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் மனுஷனாகவே வாழ முடியாது இல்லையா?
ம்.
ஆனால் இந்த போதைகள் எது இருந்தாலும் வெளியவே விட்டுட்டான்னா அவன் மனுஷனாக வாழ்வான். நான் எந்த போதைக்கும் அடிமையாகிறதில்ல, அவன் ஒருத்தனுக்கு தான் அடிமை நான்.
அப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்னு சொல்லலாமா? இல்ல முருகனருள் பெற்றவர்னு சொல்லலாமா?
நீ யாரெல்லாவது பெற்றான்னு சொல்லிக்கோ, ஆனால் நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்கே வந்தான், தத்துக்கா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான். பேத்தி விட்டேன், நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வருவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணுன்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் இங்கே என்னத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா யாராவது கேட்டுன்னுப்பான் தப்பு தப்பா. நான் நீ போப்பா, நீ இங்கத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணுன்னு அமிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா விபூதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டுனா விபூதி சித்தர்னு. எப்பவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்கிறேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா உன்னை, உலகம் சொல்கிற மாதிரி நீ நடக்கணும்டாங்க. அப்பதான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்தில் ஒரு பொது நலம் இல்லையா? இப்போ நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஆனால் எல்லாம் பொது நலம், ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம். ஆனால் இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுகிறேன், அந்த புகழால அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சுயநலத்தில் இது ஒரு பொது நலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்தி கூடாது, அது தேச துரோகம். அது அதனால் அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனால் உலக விஷயத்தில் எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனால் கடவுளை உண்மையாக கடவுளை சத்தியத்தில் நோக்கி பயணம் பண்ணுற அதுக்கெல்லாம் விருப்பமே பட மாட்டேன். எவ்வளோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்?
நிச்சயமா இல்ல.
கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வருது. அதுக்கு மேலே நான் என்ன சாப்பிட போகிறேன்?
நிச்சயமா இல்ல.
அப்போது இப்படி பேசுறதால பல பேர் எனக்கு உதவி செய்கிறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும்போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால் அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒன்று அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்போ தான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்கே தர்மம் பண்ணுறவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னால் பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்கே வருது. கோவிலுக்கு போவாங்க. என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு? ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில் நட நடந்தால் எனக்கு புண்ணியங்கன்னு. அந்த மாதிரி பல மகான்கள் இங்கே வருவான், பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்ணுறவங்களுக்கு. அதை தான்மா சொல்லிங்கிறேன். அதை
ஒளிங்கிறது மனசுக்கு புரியுது, சொல்லணும் அப்படின்னு. ஆனா ஒளிப்புள்ளி எதுக்குங்க ஐயா? இருள் சேர் இருளினை சேரா இறைவன் நீங்க தான் சொல்றீங்க. கடவுள் இருளை சேர்ந்தவன், ஒளியை சேர்ந்தவன். அப்புறம் எதுக்கு நான் ஒளியை பார்க்கணும்?
உனக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒளின்ற ஒரு பொருள் இல்லை, ரெண்டு பொருள் வச்சுமா நீ வச்சுக்கோ. ஏன்பா சவுண்டு வந்துன்னு இருக்கு?
அந்த இந்த மைக்கும் அந்த மைக்கும்.
ரெண்டு பொருள் இருக்குது மனுஷனுக்குள்ள, ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒளி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப? எப்படி தெரியும் உனக்கு எது கடவுள்? கோயிலில் ஆயிரம் சிலைகள் வச்சுக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் சிலை வச்சுக்கிறாங்க. முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு கடவுள்னு கும்பிட்டுன்னுக்குறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விதமான கோவில்கள், அம்பாள், பிள்ளையார், முருகன், சிவம், பெருமாள், இப்படி பல விதமான கோ தெய்வங்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் எதுமா தெய்வம்?
எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்குமே.
எது தெய்வம் நீங்க தாங்க ஐயா சொல்லணும்.
ஏம்மா கேள்வி நீங்கள் தானம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணர். அவன் சொல்கிறான் கண்ணன் கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன், கண்டு கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சு, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்கே எங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ள ஒரு மனசில் விருப்தி வந்துடுச்சு. ஆஹா, நம்ம இவ்வளோ சாஸ்திரத்தில் மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிராக இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்கு மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டியில், இல்லையா?
ஆ.
கண்ணனாக இருக்கிறவன் காற்றா நம்ம நெஞ்சில் ஓடிக்கினுங்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலன்னு சொன்னால் கடவுளை பற்றி புரியாதம்மா. அதனால் இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லினுக்கிறேன் கிளாஸில். சொல்லுமா.
ஆம், அப்படி ஓம்னு சொல்லித் தரீங்க, இதே ஆமென் அவங்க சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒ- ஒற்றுமை இருக்குங்களா இல்லை வேற?
எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்து மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர். முஸ்லீம் மதத்தில் போச்சு போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால் எல்லாருமே அந்த ஓம் என்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனாக இருக்கிறான், இவன் தான் கடவுளாக இருக்கிறான். அதனால் அந்த பொருளை அறியாமல் கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டிங்கன்னா இப்போ ஹிந்தியில் போனீங்கன்னா ஓம்ன்றதை அம்மன்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடி அந்த சொல்லு இல்லாமல் தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாமல் மனிதன் இல்லை. அதனால் அந்த சொல்லு மூணு எந்த மதமாக இருந்தாலும் பொருள் ஒன்று தான்.
சரி.
சொல்லுமா.
ஆனா ஓம் அப்படிங்கிறதுக்கும் ஆமென் அப்படிங்கிறதுக்கும் அம் அப்படிங்கிறதுக்கும் வேற வேற ஒலிப்பு சத்தம் இருக்குங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அதனால அதனால வர பயனும் வேறுபடுமா?
இல்லை வேறுபடாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா சோறு போடுமா அப்படின்றீங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுறான், சாதம் போடுவோன்றான். அப்படி தெலுங்குல போனீங்கன்னா கூடு கூடு வைமா, அன்னம் பெட்டுமா அப்படின்வான். ஆனால் பொருள் ஒரு பொருள் தான், சொன்ன விதங்கள் தான் வேறு இல்லையா?
ம்.
ஹிந்தியில் போனால் ஜலம்னுவான், தமிழ்நாட்டில் வந்தால் தண்ணின்னுவான்.
ம்.
ஆனால் பொருள் ஒன்று தான், மொழி வேறு.
ஆமா. ஆமா.
அதனால் ஒரு மாற்றமும் வராது. ஒரே பொருளை நினைவு எதுவோ அதுதான் செயல்.
சரிங்க
நீ எதையானா சொல்லின்னு போ. ஒருத்தன் கல்லை நட்டுட்டு கடவுளே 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 கடவுள் வந்துடும். ஏன்னா அவன் அங்கே கல்லுன்னு அதை நினைக்கல, கடவுளுன்னு நினைச்சிட்டான்.
சரி.
இவன் நினைவு தான் கடவுளை காட்டுமே தவிர கல்லு கடவுளை காட்டாது. அதனால தான் கோவில்கள் கட்டி வச்சது காரணம் என்னன்னா, அங்கே கோயில் சிலையா பேச போகுது, பேசாது, இவன் மனம்தான் பேச போகுது.
இல்ல.
அப்போ அதை கடவுளே கடவுளே கடவுளேன்னு வழிபடும் போது இவனுக்கு கடவுளுடைய காட்சி தரும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாருமே யோகத்திலையும் ஞானத்திலையும் போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக கோவில்கள் கட்டிக்கிறோம்.
எல்லாம் ஒரு பொருள்னு சொன்னீங்கய்யா. ஆனா நீங்க சொல்லி தரும்போது ஆ ஓ ஓம் அப்படின்னு சொல்லி தரீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்ப அங்க யோகம் செய்யும் போது இதை இப்படிதான் சொல்லணுங்களா?
இதுதாம்மா யோகமே பண்ணுது.
ம்.
யோகம் பண்ணுறது ஆ மா உ இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணல, அந்த உள்ள இருக்கிற முப்பொருள் தானே யோகமா பண்ணுது. காத்து சுத்துது, காத்தால நெருப்பு சுத்துது, நெருப்பால சத்தம் கேட்குது. அப்போ இப்போ அந்த யோகம் பண்றதும் கடவுளை கும்பிட்றதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனா உள்ள இருக்கிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது.
சரி.
ஆனா இது எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்தவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படிச்சவர்னு சொல்றாங்க, அவங்க அல்லாஹ் படிச்சவங்கன்னு சொல்றாங்க முஸ்லீம்ல, இவங்க விஷ்ணுவும் சிவமும் படிச்ச பிரம்மாவும் படிச்சாங்கன்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் படிச்சது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்லை ஏதாவது ஒரு மூளை பொருளுக்குன்னுமே நான் பிறந்தேன்னா எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நான் பிறக்க முடியாது இல்லை.
ம், சரி. ஆமா.
அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைச்சது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தேன். இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானாக சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன், நான் சொல்ல போகிறதே இல்லை. அதனால இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும்.
ம்.
இப்போ உங்கள் கணவர் இருக்கிறாரு,
ம்.
அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவரை பெற்றவர் தெரியாது. ஆனால் நீ பழக்க வழக்க மூலியமா கணவர்கிட்ட உறவாடி உங்கள் அப்பா யாருங்க உங்கள் அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோடு இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம் என்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்றுக்கிறாங்க. அதனால உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா ஐயா?
ஏம்மா வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்ற வரலாறு கிட்டே நான் போறதில்லை.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு நூறு வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதில் பொய்யும் மெய்யும் கலந்தத்தான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால் நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை, என்ன நம்புறவன் நான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன்.
சரி.
ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகுத்தப்பட்டிருக்குது.
இல்லையா? நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தார் இவர் போனார்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா மத போதனையிலையும் இருக்குது. அதனால நான் மத போதனைக்கிட்டே போகிறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்ணுறேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படித்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படித்தவங்க படித்தா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படித்தாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படித்து என்ன பண்ண போகிறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் தான் உங்களுக்கு தெரியுது.
அப்படி இல்லைம்மா, இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, வரலாறு ஒன்று படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சேன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது. அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம்
ம்.
அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில் முட்டாள்தனமாக எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க. நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்தில் பிறப்பு வரும்.
ம்.
மூக்கில், வாயில், நெத்தியில், கண்ணில், வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்தில் அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில் எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்போ மக்கள் அவசர உலகத்தில் வாழ்ந்துன்னுக்குறான். அதனால தன்னை அறிஞ்சா போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனால் ஏழ சாதாரண பாமர மக்கள் படித்து என்ன பண்ண போறான் அதை?
ம்.
அதனால அது தேவையற்றது. அது உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போக போற, உன்னை படித்தது யாரு, நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
சொல்லுமா.
அப்போ உண்மைய அறிவால தேட சொல்றீங்க.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா.
சரி.
உயிரினமே, கொசு இருக்குது தெரியுமா, அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்கின்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது சொல்லு.
வராது.
அறிவு இல்லாத உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமோ பெரிய பகுத்தறிவுன்னா வானத்திலிருந்து போய் வேலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு. ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கல, அதனால அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனால் மனுஷன் காலேஜுக்கு போகிறான், நாலு பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்குறான். ஒரு காட்டில் போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துனுக்குமா?
அதனால அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படித்தது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்குது. சொல்லுமா.